2 நாளாக படம் அப்படி ஒரு அந்த சீரியல் மாதிரியே இல்லைங்க. இது மாதிரி ஒரு இந்த கங்குவா மாதிரி படத்தை பார்க்கறதுக்கு இது மாதிரி சீரியல் பார்த்தாலே நல்லா இருக்கும் அப்படின்னு இருக்குது. என்ன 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 என்னன்னு தோணுது. அந்த பாக்கியா என்ன நல்லா பண்ணுதுங்க. அது போய் அது கோபிக்கிட்ட போய் மிரட்டுற சீனும், அங்கே இருந்து வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர சீனும் மாசாக பண்ணுறாங்க அவங்க. அது அந்த அது ஒன்று ஒன்றும் தன்னுடைய மாமியாரை கூட்டிகிட்டு போனது, அந்த ஷெஃப்புக்கிட்ட உண்மையை வாங்கினது, ஷெஃப்பை கூட்டிகிட்டு போனது, ஷெஃப்பை மறைச்சி கோபிக்கிட்ட பேசுகிற பேச்சு எல்லாமே இவ பாக்கியா பண்ணுறது, கோபி பண்ணுறது ஒரு சரியான வில்லத்தனம். அது ஒன்றும் அது சந்தேகம் இல்லை. கோபி இல்லைன்னா இந்த சீரியல் ஓடாது. ஆனால் பாக்கியா அந்த 2 நாளாக அவ்வளோ நல்லா பண்ணுறாங்க. அதில் இவங்க ஆடெல்லாம் அட்வர்டைஸ்மெண்ட்லாம் வராங்கன்னா அதில் ஒன்றுமே சந்தேகமே இல்லை. அந்த லெவலுக்கு ரொம்ப நல்லா செய்கிறாங்க பாக்கியலட்சுமி. மற்ற சினிமா பார்க்கறது நிறைய இது மாதிரி குப்பை சினிமா பார்க்கறதுக்கு பதிலாக இந்த சீரியலே பார்க்கலாம்.